Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன எபிசோடில் இந்த தியாகராஜன் ராஜலக்ஷ்மி தம்பதியினருக்கு என்ன அழகாக அந்த நடமாடும் தெய்வம் அற்புதமாக சஷ்டியப்த பூர்த்தியை வந்து இப்படி தான் பண்ணணும், இங்கே தான் பண்ணணும்னு சொல்லி பண்ணி வச்சார் அப்படிங்கிறத கேட்டோம். அதுலேருந்து நம்ம தெரிஞ்சது என்ன அப்படின்னா, தியாகராஜன் ராஜலக்ஷ்மிக்கு பெரியவா மேலே இருந்த பக்தி, அந்த பக்திக்கு தான் அந்த மகான் வந்து தலை வணங்கி அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன், அதாவது நமக்கு வந்து உண்மையான பக்தி இருக்கணும். உண்மையான பக்தி இருந்தால் நிச்சயமாக மகா பெரியவா வந்து நம்ம கேட்குறத நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ உண்மையான பக்தி இருந்தால் மகா பெரியவா கேட்டதை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் உண்மையான பக்தி இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மகா பெரியவா கேட்டதை மட்டும் இல்லை, நம்ம கேட்காததையும் நிறைவேற்றுவா அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதத்தை தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அற்புதம். நிறையா பேரோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அற்புதத்தை நான் இன்னைக்கு பேசுகிறேன். அப்படி என்ன சார் வேண்டுகோள் நிறையா பேர்கிட்ட இருந்து அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம், அந்த முக்கியமான ஸ்லோகத்தை பற்றி இந்த எபிசோடில் நான் சொல்ல போகிறேன். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஸ்லோகம் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அந்த ஸ்லோகத்தினால் வர பலன்கள் மகாபிரிவாளுக்கும் அந்த ஸ்லோகத்துக்கும் என்ன சம்பந்தம், இப்போ நான் சொல்ல போகிற அற்புதத்துக்கும் அந்த ஸ்லோகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சரி, 1975-76 யூரோப்பில் மிஸ்டர் பீட்டர் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து நல்ல பயங்கரமான ஒரு கோடீஸ்வரர், நிறையா அப்பயே வந்து நிறையா ஒரு மில்லியன்ஸுக்கு சொந்தக்காரர் அவர். ஸோ அவர் வந்து அவங்க ஃபேமிலி ஒரு நல்ல ஃபேமிலி, அவர் ஹீஸ் அ கிறிஸ்டியன், பட் இருந்தாலும் இந்த ஹிந்து கல்ச்சர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறையா ஹிந்து தெய்வங்களை கூப்பிடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த பீட்டர் பண்ணிட்டு வந்தார். அப்போது ஒரு நாள் அந்த பீட்டர் வந்து ஒரு அப்நார்மலாக ஒரு 1 மந்த்தாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம போய் டாக்டரை போய் பார்க்கலாம். டாக்டர் போய் பார்க்குறார். டாக்டர் என்ன சொல்கிறார், 1-2 டெஸ்ட்லாம் எழுதி கொடுக்குறாங்க. டெஸ்ட் எழுதி கொடுத்தோடனே ஒரு டெஸ்ட் எடுக்கிறார். டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ்லாம் ஒரு 2 நாள் கழிச்சு வருது. 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தா அக்யூட் பிளட் கேன்சர், அந்த பீட்டருக்கு பிளட் கேன்சர் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ன்ட்டாங்க. அவருக்கு கிட்டத்தட்ட 40லேருந்து 42 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அவருக்கு. Blood cancer advance stage sir, maximum you will be alive for about 6 months அப்படின்னு சொல்கிறாங்க. 6 மாதம்தான் உங்களுக்கு ஸ்டேஜ், 6 மாதத்தில் எது வேணால் ஆயிடலாம் அப்படின்றாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. இவருக்கு நிறையா கடமைகள் பாக்கி இருக்குது. இவருடைய ஃபேமிலி இருக்காங்க, இவருடைய பசங்களுக்கு நல்ல நல்ல இடத்துல மேரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவருக்கு இந்த மாதிரி சொன்ன உடனே இவருக்கு சடனாக ஒன்றுமே புரியல. என்ன சார், வாட்ஸ் ஹேப்பனிங் சார் அப்படின்னு இவர் ரொம்ப பேனிக் ஆகி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி, என்ன சார், ஏன்னா இவருக்கு வந்து எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து பிளட் கேன்சர் அப்படின்றது என்ன அது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி he is confused, மொத்தமாக கன்ஃபியூஸ் ஆகி அப்படியே உட்காந்துருக்காரு. சரி, அப்புறம் வந்து யோசிக்கும் போது இது, ஆனால் அவர் வந்து அவர் வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லலை, அவங்க வீட்டில் வந்து யார்கிட்டையுமே சொல்லலை. டாக்டர்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறாரு, தயவு செஞ்சு எங்கள் வீட்டில் சொல்லாதீங்க, எங்கள் வீட்டில் சொன்னால் தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, டாக்டர் சொல்கிறாரு, எனிவே சார் உங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாடியில் வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிடும், நீங்கள் வந்து பிளட் வாமிட் எடுக்க ஆரம்பிப்பீங்க, நிறைய விஷயங்கள் மாறும். அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் தெரிஞ்சு தானே சார் ஆகணும். இல்லை சார் சொல்லாதீங்க, அவங்க தாங்க மாட்டாங்க, இதை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அப்படின்னா, பீட்டர் வந்து நைட் வந்து தூங்குறார். இந்த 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 கலக்கத்திலேயே அவர் வந்து தூங்குறார். தூங்கும்போது ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து பீட்டரோட கனவுல வரார். பீட்டரோட கனவுல வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீ வந்து சவுத் இந்தியாவுக்கு போகணும், அதாவது தமிழ்நாடுக்கு போகணும், தமிழ்நாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற நிறைய இடத்துக்கு முக்கியப்பட்ட டெம்பிள்ஸுக்கு நீ போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இவரோட கனவுல வந்து சொல்கிறார். பீட்டரோட கனவுல நீ இந்த மாதிரி நிறைய டெம்பிள்ஸ்க்கு போய் பார்க்கணும், அந்த மாதிரி நீ போகும்போது ஒரு செயின்ட்டை நீ மீட் பண்ணுவ, ஒரு மகானை நீ பார்ப்ப, அவரை பார்த்த உடனே உன் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும், கவலைப்படாத, உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து கனவுல சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே பீட்டருக்கு வந்து ஒன்றுமே புரியல. எழுந்து பார்க்குறாரு, இந்த மாதிரி என்ன இது, தமிழ்நாட்டுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. சரி, அப்போது தமிழ்நாடு, உடனே அவர் பார்க்குறாரு, தமிழ்நாடு டிஎன் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சர்ச் பண்ணி, சரி ஓகே, இப்போது 1975 76 வந்து இப்போ இன்றைக்கி வந்து யூரோப்லேருந்து சென்னைக்கு வர்றது எல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குது. பட் அப்போல்லாம் ரேர் ஃப்ளைட்ஸ் தான் இருக்கும், டிரான்சிட் ஃப்ளைட்ஸ் இருக்கும், மாறி மாறி போகணும். சரி ஓகே அப்படின்ட்டு அவர் டிசைட் பண்ணி ஓகே we can go அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவர் என்னென்ன டெம்பிள்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில் இம்பார்ட்டன்ட் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெம்பிள்ஸ்க்கெலாம் லிஸ்ட் எடுக்கிறார். ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி எக்ஸாம்பிளாக ஒரு 4-5 டெம்பிள்ஸ் லிஸ்ட் எடுத்துட்டு அந்த லிஸ்ட்டில் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் வருது.
அந்த லிஸ்ட்டில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் எடுக்கிறாரு, திருவண்ணாமலை எடுக்கிறாரு. இதெல்லாம் வரிசையாக எடுத்துகிட்டு இருக்கும்போது ஓகே அப்படின்ட்டு அவர் வந்து இன்னும் ஒரு 10-15 டேஸ் கழித்து கிளம்புறாரு சென்னைக்கு. கிளம்பி வர்றாரு, சென்னையில் போகிறாரு, திருச்சிக்கு போகிறாரு, ஸ்ரீரங்கம் பார்க்குறாரு, கும்பகோணம் போகிறாரு, நிறைய அந்த மாதிரிலாம் விசிட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காஞ்சிபுரம் வராரு. அவருடைய பிளான் என்ன அப்படின்னா ஒரு 15-20 டேஸ் திருவண்ணாமலை அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக காஞ்சிபுரம் வந்துட்டு காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் பார்த்துட்டு ஏகாம்பரேஸ்வரர் பார்த்துட்டு வரதராஜ பெருமாள் பார்த்துட்டு காஞ்சிபுரத்துலாம் இருக்கேன் சுற்றி கிட்டத்தட்ட அன்றைக்கி தான் நான் காஞ்சிபுரம் கச்சேரிக்கு போகும்போது சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட அந்த சின்ன டவுனை சுற்றி 75 கோயில் இருக்கான். அவ்வளோ ஒரு புண்ணிய ஸ்தலம் இந்த காஞ்சிபுரம். அதனால் அந்த காஞ்சிபுரத்தில் வந்து எக்கச்சக்க கோயில்கள் இருக்குன்னு கேள்விப்படுறாரு. அந்த கோயிலெலாம் முடிச்சுட்டு ஃபைனலி ஒரு 3 நாள் அவர் காஞ்சிபுரத்தில் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து நம்ம ஃப்ளைட் ஏறி திரும்ப போயிடலாம். இதுதான் மிஸ்டர் பீட்டரோட பிளான். வராரு, காஞ்சிபுரத்துக்கு வராரு, காமாட்சி அம்மனை பார்க்குறாரு, எல்லா கோயிலையும் பார்க்குறாரு. அப்போது வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகிறார். வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகும்போது அங்கே வந்து மகா பெரியவாளோட உபன்யாசம். அன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிக்கு மகா பெரியவாளோட உபன்யாசம் வந்து வரதராஜ பெருமாள் கோயிலில் நடந்துட்டு இருக்கு. அவர் போய் பார்க்குறார். பார்த்து பெரியவா என்ன பேசுகிறாங்கிறது வந்து இவருக்கு புரியல. ஆனால் அந்த இடத்த விட்டு மிஸ்டர் பீட்டரால் நகர முடியல. ஏன்னா பெரியவா கிட்ட ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கு. அவர் பெரியவா அப்படி பேசிட்டு இருக்கா, பீட்டர் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருக்கார். ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கு, இவருக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் என்னமோ சம் வைப்ரேஷன் அவர் இழுக்கிறது அங்கே. அவர் உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பெரியவாளோட உபன்யாசம் முடிஞ்சது. இப்போ பெரியவா என்ன பண்ணான்னா, மிஸ்டர் பீட்டர் அப்படின்னு கேட்டாராம். மிரண்டு போயிட்டாராம் இந்த பீட்டர். எஸ் எஸ் சார் அப்படின்னார். Tomorrow you come to mutt, இப்படி இப்படி ஜாடை காமிச்சிட்டு சொல்லிட்டு போயிட்டார். இவருக்கு ஒன்றும் புரியல. டுமாரோ you come to மட்டுன்னா என்னென்ன, what is that அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, here nearby அவரோட காஞ்சி மடம் இருக்குது, அவர் அங்கே தான் இருக்கார், நாளைக்கு கார்த்தால உங்களை அங்கே வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகே டெஃபினட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு கார்த்தால ஒரு 7:30 மணி 8 மணிக்கெலாம் போயிடுறாரு. மடத்துக்கு போயாச்சு. மடத்துக்கு போய் உட்கார்றாரு. உட்காந்த உடனே அன்னைக்குன்னு பார்த்து மடத்தில் கூட்டமே கிடையாது. பெரியவா உட்காந்துட்டுருக்கா. பெரியவா பூஜை பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டுருக்கா. வந்து உட்காரும்போது பீட்டர் வர்றார். மிஸ்டர் பீட்டர் அப்படின்னு கூப்பிடுறார். வந்தார். வந்த உடனே உட்கார்றார். வழக்கம் போல் பிரசாதம் கொடுத்து have this Prasad அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, எப்போ கிளம்புறதா பிளான் அப்படின்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், இன்னும் 1 or 2 days sir I will be leaving. No no, you have to be here for 9 days அப்படின்றார் பெரியவா. 9 நாளைக்கு இங்கே இருக்கணும். 9 நாளா? இவர் யோசிக்கிறார், 9 டேஸ். இப்போ பெரியவா சொல்ல சொல்ல வேற ஒருத்தர் அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறார். இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. 9 நாளைக்கு இருக்கணுன்றார். 9 நாளைக்கு சரி ஓகே, You have some disease அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு ஏதாவது வியாதி இருக்கா? இவருக்கு ஒன்றுமே புரியல. இவருக்கு சொல்கிறதா வேணாமா இவருக்கு எதுவுமே தெரியல. பட் ஆனால் இவர் எதுவுமே சொல்லலை, பீட்டர் எதுவுமே சொல்லலை. பீட்டர் பேசாமல் இருக்கார். டக்குன்னு என்ன பண்ணார், பெரியவா வந்து ஒரு பேப்பர் எடுத்து ஒரு பேனா எடுத்து எழுத ஆரம்பிக்கிறார். இப்படி எழுதிட்டு ஒரு ஸ்லிப்பை கையில் கொடுக்குறார். அவர் பார்க்குறார். பீட்டர் பார்த்துட்டு, what's this sir? This is shloka அப்படின்றார். இந்த ஸ்லோகத்தை படித்தா உன் உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் சரியாக போயிடும். அந்த 9 நாள் இந்த மடத்திலேயே நீ தங்கணும். இந்த மடத்திலேயே நீ தங்கி இந்த 9 நாளும் ஒரு நாளைக்கு 18 வாட்டி இந்த ஸ்லோகத்தை நீ சாண்ட் பண்ணணும், நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். This is slokam of Guruvayurappan அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு சீரியஸாக பீட்டருக்கு வந்து ஒன்றுமே புரியல. பட் இருந்தாலும் பெரியவா சொல்லும்போது இவருக்கு வந்து ஒரு, நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல விஷயம் இவர் மனசுக்குள்ளே தோன்றுறது. ஒரு ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு நல்ல ஆரா இவருக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. இவர் உடனே ஓகே சார் டெஃபினெட்லி அப்படின்னு உடனே என்ன பண்ணுறாரு, நான் இங்கே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி 9 நாள் அங்கேயே இருக்கார். அந்த ஸ்லோகத்தை அவர் சேன் பண்ணுறார். அது வந்து நாராயணியத்தில் 8வது தசகத்தில் இருக்கிற 13வது ஸ்லோகம். ரொம்ப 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 முக்கியமான ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொன்னால் அது வந்து சர்வரோக நிவாரணி. அந்த ஸ்லோகம் அஸ்மின் பராத்மன் நனுபாத்ம கல்பே துவமித்தம் உத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமாம் அமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இதுதான் அந்த ஸ்லோகம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து 18 வாட்டி ஒரு நாளைக்கு உச்சரிக்க சொல்றார் மகா பெரியவா மிஸ்டர் பீட்டர். பீட்டர் என்ன பண்றார், அங்கேயே இருக்கார். 9 நாள் மடத்துல தங்குறார். 18 வாட்டி 18 வாட்டி சொல்லிகிட்டே இருக்கார். மகா பெரிவாளோடயே இருக்கார். மகா பெரியவா அந்த கோயிலுக்காவது போனால் அங்கேயே போறார், அவரோடய போறார், சுத்துறார், வரார், போறார். சந்தோஷமா இருக்கார் பீட்டர். அவருக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு அந்த இடத்துல. ஸோ பீட்டருக்கு வந்து மனசுல நினச்சிட்டே இருக்கார், ஆஹா பாரு, அதாவது வந்து போகிற காலத்தில் புண்ணியம் தேடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அதனால தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து நம்மளை இங்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு பீட்டர் நினச்சிக்கிறார் மனசுல. மனசில் நினச்சிட்டு அதே மாதிரியே வந்து மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு வந்து முஸ்லீம்ஸும் வருவாங்க, கிறிஸ்டியன்ஸும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கிறிஸ்டியன்ஸ்லாம் வரும்போது பீட்டருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இவர் வந்து எந்தவித ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரோடையும் இப்படி பழகுறாரு அப்படின்னு மகாபெரிவா மேலே ஒரு பெரிய மரியாதை வந்தது பீட்டருக்கு. அதுக்கப்புறம் 9 நாள் முடிஞ்சது. அடுத்த நாள் வந்து பீட்டர் கிளம்புறாரு. இப்போ பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, I am leaving sir, I won't be coming for the next time, but I will never forget these days அப்படின்றார். ஏன்னா நான் கிளம்புறேன் சார், நான் திரும்ப வரமாட்டேன். ஏன்னா பீட்டருக்கு தெரியும்ல தான் கடைசி ஸ்டேஜில் இருக்காருன்னு, நான் திரும்ப இங்கே வரமாட்டேன். ஆனாலும் இருந்தாலும் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாதது அப்படின்னா இங்கே இருந்த 9 நாள் தான் சார், என்னால் மறக்கவே முடியாது. நான் மனசே இல்லாமல் போகிறேன் இங்கேருந்து. நான் உண்மையிலேயே சொல்கிறேன். பீட்டர் சொல்கிறார், நான் என்னுடைய கிரைஸ்ட்டை வந்து உங்கள் உருவத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பெரியவா சொல்கிறார், okay definitely you will be coming again Peter அப்படின்றார். இவருக்கு ஒன்றுமே புரியல.
இவர் கம்மிங் அகெயின்னு சொன்ன உடனே இவருக்கு thank you sir. ஏன்னா இவர் என்ன நினச்சிட்டு இருக்கார், பெரியவாளுக்கு தெரியாது, தனக்கு கேன்சர் இருக்கிறது பெரியவாளுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் பெரியவாளுடைய கருணை பீட்டருக்கு தெரியாது இல்லையா, பெரியவா யார் என்ன ஏதுன்னு. அவர் ஜஸ்ட் ஒரு செயின்ட், ஒரு மகான், ஒரு சித்தர் அப்படின்னு பார்க்குறாரு அவர், அவ்வளோதான் முடிஞ்சது. நீ கண்டிப்பாக திரும்ப வருவ அப்படின்னு பெரியவா சொல்லியாச்சு. இவரும் சிரிச்சுட்டே போயிட்டார். பீட்டர் சிரிச்சுன்னு போயாச்சு. இவர் இந்த ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு, 5 மாதம், 6 மாதம், 7 மாதம், 8 மாதம், ஒரு வருஷம், ஒரு வருஷம் ஆச்சு. பீட்டருக்கு ஒன்றுமே ஆகலை. என்னடா இது ஒன்றுமே ஆகலை அப்படின்னு இருக்கும்போது டாக்டர் ஃபோன் பண்ணுறாரு பீட்டருக்கு. டாக்டரோட பிஏ வந்து ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து உங்கள் கண்டிஷன் ரொம்ப மோசம் ஆகிருக்கும், என்ன இன்னும் செக்கப்புக்கே வரல, மிஸ்டர் பீட்டர் இருக்காரான்னு கேட்குறாங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி I am பீட்டர் ஸ்பீக்கிங்னு இவர் சொல்கிறார். இமீடியட்டாக கிளினிக் கிளம்பி வாங்கன்றாரு. இவங்க கிளினிக் கிளம்பி போகிறாரு. போன உடனே போய் பார்த்தா திரும்ப எல்லா டெஸ்ட்டையும் ரிப்பீட் பண்ண சொல்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டையும் ரிப்பீட் பண்ணுறாங்க. டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி திரும்ப பார்த்தா நில் கேன்சர்னு இருக்குது. அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருந்த பிளட் கேன்சர் அதுக்கப்புறம் நில் கேன்சர் அப்படின்னு இருக்கு. சுத்தமாக கேன்சருக்கான ட்ரேசஸே இல்லையா அந்த டெஸ்ட்டில். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர்ஸ் மண்டையை பிச்சுக்கிறாங்க. யூரோப்பில் கிட்டத்தட்ட ஒரு 10 டாக்டர்ஸ், பெரிய சீஃப் டாக்டர்லாம் கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் இருக்குன்னு 2 ரிப்போர்ட்டையும் எடுத்து பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. But something has happened in this 1 year அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்க்ளூட் பண்ணி பீட்டர் கேட்குறாங்க. Peter, have you take any medicine? ஏதாவது மெடிசன் சாப்பிட்டியா? ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துட்டியா? ஏதாவது பண்ணியா? என்ன பண்ண? ஏதாவது தெளிவாக சொல்லி, ஏன்னா வந்து இது 1க்கு 2 முரண்பாடாக போயிடும், பிளட் கேன்சருங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது பீட்டர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் ஒன்றுமே பண்ணல, I didn't do anything, I just went to some temples அப்படின்றார். ஓகே, டெம்பிள்ஸ் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. டெம்பிளா? ஏன்னா இவங்க யூரோப்பை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. Which temple in Europe you go, you went கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், no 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 no, I went to India, I was going to many temples as per the order of Jesus Christ அப்படின்றார். ஜீசஸ் கிரைஸ்டா, புரியலையான்னு சொன்னபோது இவர் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறார் பீட்டர். இந்த மாதிரி வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து கனவுல வந்து சொன்னார், இந்த மாதிரி இங்கே போகணும் அங்கே போகணும், அங்கே வந்து ஒரு மகானை நீ மீட் பண்ணுவேன், அங்கே நீ ஒரு மகானை மீட் பண்ணும்போது உன்னுடைய வாழ்க்கையை மாறி போகும் அப்படின்னு சொல்கிறாரு. Okay, did you meet the saint? அந்த மகானை நீ பார்த்தியான்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, எஸ் I met மகான், his name is Paramachariyar, I met him in Kanchi அப்படின்றார். What did he do அப்படின்னார். உடனே அந்த ஸ்லிப்பு வந்து அவர் பாக்கெட்லேயே வச்சிருக்காரு. அந்த 9 நாள் மட்டும் கிடையாது, அந்த 9 நாள் மட்டும் இல்லாமல் இங்கே வந்த இந்த ஒரு வருஷ காலத்திலையும் பீட்டர் வந்து ஒரு நாளைக்கு 18 வாட்டி அந்த அஸ்மின் பராத்மன் ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே இருக்கார். பெரியவா எழுதி கொடுத்து அந்த ஸ்லிப்பை பாக்கெட்லேயே தான் வச்சிருக்காரு. அந்த டாக்டர்கிட்ட எடுத்து காமிக்கிறார். காமிச்சோன்னா, I was just chanting this shloka for 18 times a day, this what I done அப்படின்றார்.
உடனே டாக்டர்ஸ்லாம் பார்த்து மிரண்டு போய், Peter you're perfectly all right, no cancer in your body அப்படின்னு சொல்லிட்டாங்க. பீட்டருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பீட்டர் நினச்சிட்டார், பெரியவா சொன்னதை நினச்சிக்கிறார், definitely you will come again to see me அப்படின்னு சொல்லிட்டு, என்னை பார்க்கறதுக்கு நீ நிச்சயம் வருவ அப்படின்னு சொன்னதை நினச்சின்னு பீட்டர் அங்கேயே கிளினிக்லேயே டாக்டர்கிட்டயே கையை பிடிச்சிட்டு அழறாராம். The saint whom I met is not a saint sir, he is a god அப்படின்னு சொன்னார். அவர் வந்து கடவுள், அவர் வந்து நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன் நினச்சிட்டேன், சத்தியமாக கிடையாது அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக வந்த உடனே, இது அவங்க வீட்டுக்கு சொல்லாதது எவ்வளோ நல்லதாக போச்சு பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னது. ஸோ அவங்க வீட்டுக்கு தெரியவே தெரியாது, இவர் கேன்சர் வந்ததும் தெரியாது, கேன்சர் போனதும் தெரியாது. ஆனால் இந்த வாட்டி பீட்டர் என்ன ஆசைப்பட்டார் அப்படின்னா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கூட்டின்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சேர்ந்து டிக்கெட் போட்டு அவள் சென்னைக்கு கிளம்பி வந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறான். போய் பெரியவாளை போய் பார்க்குறான். அப்போ பெரியவா சொல்கிறா, பீட்டர் ப்ளீஸ் கம், நான் சொன்னேன்ல நீ நிச்சயமாக நீ திரும்ப வருவேன்னு அப்படின்னு. அவர் குடும்பத்தோட காலில் விழுந்தாராம். காலில் விழுந்து அழுதுட்டு, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, but I can do one thing அப்படின்னு சொல்லி அந்த பீட்டர் வந்து கொஞ்சம் வருஷங்கள் அதுக்கப்புறம் உயிரோடு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இறந்து போனார். ஆனால் அவர் இருந்த வரைக்கும் ஒரு அமௌண்ட் வந்து பீட்டரோட டொனேஷனாக காஞ்சி மடத்துக்கு வந்துட்டே இருந்தது. ஸோ அதனால் அப்பேற்பட்ட ஒரு மகான் நம்ம mahaperiyava. எப்படின்னா அந்த அஸ்மின் பராத்மன் ஸ்லோகம், அப்போ mahaperiyava சொன்னாலாம், எனக்கு வயிற்று வலிக்கிறது, எனக்கு ஜுரம், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே இந்த ஸ்லோகத்தை தான் நான் சொல்லுவேன். இந்த ஸ்லோகம் வந்து சர்வரோக நிவாரணி. அப்போ தான் சொன்னாலாம், இந்த மாதிரி வந்து நீங்கள் மற்ற விஷயத்தில் மருந்து மாத்திரையில் வைக்கிற நம்பிக்கையை வந்து கடவுள் மேலே வைங்கோ, நிச்சயமாக நீங்கள் காப்பாற்றப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு mahaperiyava அதையே பீட்டரை எக்ஸாம்பிளாக வச்சு அங்கே வந்த பக்தர்களுக்கு ஒரு அறிவுரையாக அதை சொல்கிறான். ஸோ இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன இந்த அற்புதத்திலிருந்து அப்படின்னா, பீட்டர் வந்து யாருன்னே தெரியாது. பீட்டருக்கு வந்து mahaperiyava யாருன்னே தெரியாது, நம்பிக்கையே கிடையாது, பக்தியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் ஊருக்கு வந்து பெரியவாளை பார்த்து ஒரு வைப்ரேஷன், அந்த இடத்துல தான் அவருக்கு பக்தியே வருது. ஆனாலும் அவருக்கு வந்து இவரோட கேன்சர் சரியா போகும் அப்படிலாம் நம்பி வரல பீட்டர், இல்லையா? ஆனால் பெரியவாளுக்கு தெரிஞ்சு அதை சரி பண்ணியிருக்கார் அப்படின்னா அதுக்கப்புறம் பீட்டருக்கு தெரிஞ்சதில்லை இவர் யாரு என்ன ஏதுன்னு. அதுதான் நான் முதல்ல சொன்னேன். அதாவது பக்தி இருந்தால் போதும், நம்பிக்கை கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் பெரியவா சொல்றது. நீ சரியாவ நீ நம்பணும்னு கூட அவசியம் இல்லை, உனக்கு பக்தி இருந்தாலே போதும். அந்த உண்மையான பக்தியாக இருக்கணும். ஆனால் உண்மையான பக்தியாக இருந்தால் அந்த பக்திக்கு பலனளிப்பது அந்த மகானுடைய கடமையாக அவர் கருதி கொண்டிருந்தார். இன்றைக்கும் இன்று வரையில் கருதி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.